Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி Blachandran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்
சார். இந்த கரூர் நெரிசல் விபத்துல 41 பேர் பலியான அந்த கொடூரம், அது குறித்து தமிழ்நாடு அரசும் SIT போட்டிருக்கிறாங்க, தனிநபர் ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில் தவெக தரப்பு எங்களுக்கு தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கை இல்லை, சிபிஐ வேணும் அப்படிலாம் கேட்டிருக்காங்க. இன்று அந்த தீர்ப்பில் சிபிஐ கொடுத்துருக்குறாங்க. நீதிபதி அஜய் ரஸ்தோகி என்கிற தலைமையில் ஒரு குழு, 3 பேர் கொண்ட குழு அதை கண்காணிக்கும். அதன் கண்காணியின் அடிப்படையில் சிபிஐ செயல்படும். அதுல 2 பேர் IPS அதிகாரி, ஆனா ஒருத்தர் கூட தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இருக்க மாட்டாங்க போன்ற பல்வேறு கூறுகளுடன் அப்படி ஒரு விஷயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை பாரதிய ஜனதாவினர், விஜய் கட்சியினர் கொண்டாடுகின்றனர். மற்றபடி பலர் இதை ஒரு நீதிமன்ற விசாரணை அடிப்படையில் சில விஷயங்கள் சந்தேகங்களை எழுப்புறாங்க. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பார்த்திருக்கீங்க?
இல்லை, இதில் ரெண்டு அம்சங்கள் இருக்கு. ஒன்று வந்து உயர் நீதிமன்ற மெட்ராஸ் மெயின் பிரான்ச் வந்து இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றம்.
ஆமா,
அது சரியான கேள்வியாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அது மட்டும் இல்லை, ஒரு வழிகாட்டுதலுக்குன்னு சொல்லி போட்ட வழக்கை நீங்கள் எப்படி கிரிமினல் கேஸாக வந்து பண்ணீங்கன்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரார்ட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து அவங்களுடைய டெக்னிக்கலி they are correct. ஆனால் இந்த 41 பேர் செத்ததில் வந்து இது கிரிமினல் கேஸ் ஆகிறதுக்கான இன்டென்ஷன் இருக்கும்போது அவங்க அது மாதிரி கிரிமினல் கேஸாக மாற்றுறதுக்கு முகாந்திரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதை அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரார் வந்து பதில் சொல்லணும். அவர் தான் அதுக்கு கிளாரிஃபிகேஷன் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொடுக்க முடியும். ஆனால் இதை பற்றியே தமிழக வெற்றி கழகத்தை பற்றியே இந்த கேஸ் வந்து போட்டவங்க இன்னும் சொல்லாத போது நீங்கள் எப்படி விஜய் மேலே இத்தனை கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டிருக்காரு. அதுவும் வந்து நியாயமான ஒரு கேள்வி, உச்சநீதிமன்றத்துடைய நியாயமான கேள்வி அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது அந்நேரம் எல்லாருமே இமோஷனலாக இருந்தாங்க. Everybody was emotional, judge is no exception. 41 பேர் செத்துருக்காங்க, கூட்ட நெரிசலில் செத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 3 மணிக்கு ஒரு மீட்டிங்கு வர்றேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் பக்கம் தப்பு இருக்குங்கிறது உலகத்துக்கே தெரியும். அந்த தப்பை வந்து நீதிபதியும் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் வச்சு பார்க்கும்போது ஜட்ஜு விசாரிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சம்பந்தமே இல்லாமல் இருக்கணும், உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும், நம்ம வந்து இருவர்தம் சொல்லையும் எழுதரம் கேட்டு வழங்குவது தான் நீதின்னு சொல்லி நம்ம மரபுல வந்து இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இல்ல ஆனா அதே சட்ட இல்ல நீதித்துறை வழக்குல சூமோட்டாவா நீதிபதிகள் எடுக்கலாங்கிற ஒரு ஆப்ஷனும் இருக்கும் போதுல, அப்ப சூமோட்டாவா எடுக்கும் போதே அந்த நீதிபதிகள் வந்து இந்த கான்செப்ட்ல இருந்து விலகிடுறாங்கிற மாதிரி தானே வரும்.
இன்னொன்று, நான் ரெண்டு கேள்வி எனக்கு இருக்கு.
ஆமா, அதாவது இல்லைங்க, ஆனால் சோமோட்டோவா நீதிபதி எடுக்கிறது வந்து எந்த நீதிபதி எடுப்பார்னு கேள்வி வருதுல்ல. யாருடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கோ அந்த நீதிபதி தான் எடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரும்ல.
ம் ம்
சம்மந்தம் இல்லாதவங்க வந்து அந்த கேள்வி வந்து இதை வந்து சோமோட்டோ வழக்கு எடுக்கும். உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த மட்டும் இந்தியா முழுவதும் அவங்களுடைய ஜூரிஸ்டிக்ஷன். அதனால இந்தியாவில் எங்கே வேணாலும் அவங்க எடுக்கலாம்.
ம்
இப்போ தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்த மட்டும் ஜூரிஸ்டிக்ஷன் வந்து தெளிவாக வந்து அவங்களே வரையறுத்திருக்காங்க. இதை வந்து மெயின் பிரான்ச் வந்து இந்தந்த மாவட்டங்களில் உள்ள வழக்குகளை விசாரிக்கும், மதுரை அமர்வு வந்து இந்தந்த மாவட்டங்களில் உள்ள வழக்குகளை விசாரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து எப்படி விசாரிச்சாரு அப்படிங்கிற கேள்வி வந்து எழத்தான் செய்யுது. அந்த கேள்வி வந்து உச்சநீதிமன்றம் கேட்டது சரிதான் சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்ன 2 விஷயங்கள் வந்து எனக்கு விளங்கலை. அதாவது ஒன்று வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 ஐபிஎஸ் ஆஃபீஸ், தமிழ்நாடு கார்டருடைய 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து அவங்களுடைய விசாரணை குழு இருக்கு, ரஸ்தோகி ஜட்ஜி ரஸ்தோகி இருக்காரு, அவருடைய குழுவில் இடம் பெற்றிருப்பாங்க.
ம்
ஆனால் அவங்க தமிழர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னுடைய அபிப்பிராயப்படி இந்த ஆல் இந்தியா சர்வீஸையே கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கு. இப்போ நான் வந்து இதில் இருந்திருக்கிறேன், வெஸ்ட் பெங்காலில் வேலை பார்த்துருக்கேன்.
ம் ஆமா.
வெஸ்ட் பெங்கால் வந்து என்னுடைய பேட்ச்மேட்ஸ் எல்லாம் வந்து பெங்காலை சேர்ந்த பேட்ச்மேட் இருந்திருக்காங்க. அவங்க பெங்காலிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு இது ஒரு பாரபட்சமாக நடந்துக்கிட்டது கிடையாது. நாங்கள் அப்படி நடக்கக்கூடாது. எங்களுக்கு எல்லாருமே சமம்தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு அவர் நியாயம் தவறி நடத்துவார் அப்படின்னு சொன்னால், நியாயம் தவறி நடக்கணும்னு நினைச்சா அவங்க தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்தவங்களாகவும் இருக்க முடியும், வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்களாகவும் இருக்க முடியும். ஐபிஎஸ்னாலும் சரி, ஐஏஎஸ்னாலும் சரி. அதே சமயம் நியாயத்தோட நடக்கணும்னு நினைக்கிறது யார் வேணாலும் அப்படி நியாயத்தோட நடக்கலாம். அது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னாலும் நியாயம் இல்லாமல் நடக்க மாட்டாரு, அதே மாதிரி வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்கனாலும் நியாயம் இல்லாமல் நடக்க மாட்டாரு. அதனால இந்த ஒரு தீர்ப்பு இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எங்க போறோம்னா யார் மேலுமே நம்பிக்கை இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
நீங்க உச்ச நீதிமன்றமே அது மாதிரி சொல்றாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்தியாவில ஒரு முக்கியமான வழக்கு வருது, பொதுமக்கள் சம்பந்தமான பாதிப்பை, பொதுமக்கள் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களை பாதிக்கிற மாதிரி ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கு வந்த உடனே உச்ச நீதிபதி வந்து இந்த குடும்பத்தை சேர்ந்த நீதிபதி யாரும் இதை விசாரிக்க கூடாதுன்னு உத்தரவு போடுவாரா? அப்படி போட முடியுமா? அல்லது இந்திய மக்களுக்கு எதிரான ஒரு வழக்கு வருது, இந்திய மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதுன்னு, அப்போ உச்ச நீதிமன்றம் வந்து இதை இந்தியராக இருக்கும் யாருமே விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு இது போட முடியுமா?
ம்
எல்லாருமே இந்தியர்கள் தானே.
ம்
அதனால இவங்க வந்து 2 பேர் போடுவோம், ஆனா அவங்க வந்து தமிழ்நாடு சேர்ந்தவங்களா இருக்கக்கூடாது அப்படின்னா இப்ப அஸ்ரா கர்கே அவங்க அனுப்பி வைக்க முடியும், ஷுவரா கண்டிப்பா அனுப்பி வைக்க முடியும் தமிழ்நாடு அரசு வந்து.
ம் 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 ம்
ஏன்னா 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்னா one of them is Asra Garg, he is known for his integrity.
ம்
அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் வந்து எனக்கு தெரியும், I don't want to name anybody, to those who have been known to be completely integral, ஆனஸ்டியோட வேலை பார்க்குறவங்கன்னு சொல்லி அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி ஆனஸ்டி சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு உள்ளவங்க தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகளும் இருக்கலாம், தமிழ்நாட்டிலிருந்து வெளியில் உள்ள அதிகாரிகளும் இருக்கலாம், 2 பேருமே இருக்கலாம். சரி, இது ஒன்று. இதில் வந்து I am not very happy, இந்த மாதிரி வந்து டிஸ்டிங்விஷ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னொன்று அடிப்படை கேள்வி நான் கேட்குறது, இன்னும் பூர்வாங்க விசாரணை லெவலில் தான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இதை கலைச்சது சரி, உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து பியாண்ட் ஜூரிஸ்டிக்ஷன் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிக்கும் போது, நீங்க வந்து கிரிமினல் கேஸா இதை எப்படி எடுத்தீங்கன்னு கண்டனம் தெரிவிக்கும் போது, you can set aside his entire procedure. அவருடைய நடவடிக்கை எல்லாத்தையுமே நிப்பாட்டி வைக்கலாம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த எஸ்ஐடியை நிப்பாட்டி வச்சிடுறீங்க, அது அர்த்தமாகுது. ஆனா மாநில காவல்துறை இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
மாநில காவல்துறை விசாரிக்கிறதுல இது வரைக்கும் யாருக்காவது ஏதாவது டவுட் வந்ததா? பாதிக்கப்பட்டவங்க பயப்படுறவங்கெல்லாம் வந்து கூச்சல் போடத்தான் செய்வாங்க. ஏன்னா நான் 3 மணிக்கு வர வேண்டிய ஆள் 7 மணிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் என் பக்கம் என்ன தப்பு இருக்குன்னு சொல்றதும், காவல்துறை ஏன் வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் சொல்லியிருக்காரு, காவல்துறை கரூர்ல வந்து எங்களை வரவேற்றது ஏன்? இது ஒரு கேள்வி, ஒரு கர்டிசி கரூர் காவல்துறைன்னு சொல்லிச்சு. இப்போ இந்த எலெக்ஷனுக்கு வந்து இது வந்த பொழுது, நாமினேஷன் ஃபைல் பண்ண வரும் பொழுது கேண்டிடேட் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, இந்த இவர் வந்து டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸரோ அல்லது அந்த நாமினேஷனை வாங்கக்கூடிய அதிகாரம் பெற்ற அதிகாரியோ உட்காந்துக்கிட்டே வாங்குவார்னு ஒரு கன்வென்ஷன் உண்டு. உட்காந்துக்கிட்டே வாங்குவார், அப்படி ஒரு கன்வென்ஷன் உண்டு.
ம். ம். ம்.
ஆனால் என்னைய பொறுத்த மட்டும் எதிர்கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் எஸ்யூசிஐ வந்து அங்கே ரொம்ப பெரிய பார்ட்டி கிடையாது. இதுல மேற்கு வங்கத்துல சிபிஎம்மோட இன்னும் அதிதீவிரமான கம்யூனிஸ்ட் கொள்கைகள் உள்ளவங்க, Socialist Unity Centre of India அப்படின்னு ஒரு பார்ட்டி இந்தியா பூரா இருக்காங்க, தமிழ்நாட்டில் இருக்காங்க.
ம்.
அவங்க நிச்சயமா தோத்து போவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுதான் போட்டி போடுறாங்க அந்த தேர்தலில்.
ம்.
ஆனால் அவங்களுடைய கேண்டிடேட் வரும்போது நான் எந்திரிச்சு தான் வரவேற்பேன். அது ஏன் பழக்கம், யார் வந்தாலும் எந்திரிச்சு வரவேற்கிறது.
ம்.
அப்போ கரூர் போலீஸ் வந்து அது மாதிரி கேர்டிஸ் நடந்தாங்கன்னா அது ஒரு தப்பா? ஒரு நாகரிகம் நடந்தால் அது ஒரு தப்பு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்றாரு, இது அனுமதி என்ன கொடுக்கப்பட்டது, 3 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டது.
ம்.
அவர் அதுக்குள்ளதான் வந்தாரு விஜய் வந்து. அப்போ அப்புறம் எப்படி தப்பா இருக்க முடியும்? இதெல்லாம் கீழ்த்தரமான முட்டாள்தனமான கேள்விகள்ங்கிறத தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா 3 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் மீட்டிங் நடக்கலன்னா 10 மணி வரைக்கும் என்ன சொல்றதுன்னா 10 மணிக்கு மேல உங்க மீட்டிங் போகக்கூடாது, 3 மணிக்கு நீங்க வந்து மீட்டிங் ஆரம்பிச்சிடணுங்கிறது 3 to 10ங்கிறதுக்கான அடையாளம்.
ம். ம்.
எல்லா அரசியல் தலைவர்களும் கூட்டத்துக்கு தாமதமாக தான் வர்றாங்க.
ம்.
ஸோ 3 மணிங்கிறது 4 மணியா என்னால் புரிஞ்சுக்க முடியும், 4:30 மணியா என்னால் புரிஞ்சுக்க முடியும். என்ன புரிஞ்சுக்க முடியாதுன்னா, விஜய் சார்ட்டர்ட் ஃபிளைட்டை புக் பண்ணதே டிபார்ச்சர் ஃப்ரம் திருச்சி வந்து 9 மணிக்கு புக் பண்ணியிருக்காரு. அப்போ முதலே திட்டம் போட்டாங்க, லேட்டாக தான் வருவோம், லேட்டாக தான் போவோம்னு. 9 மணிக்கு போட்டதை மறுபடியும் மாத்திருக்காங்க, நாங்கள் 10 மணிக்கு மாத்திருங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப திட்டம் போட்டு தான் வந்திருக்காங்க.
ம்.
இதுல வந்து அவர் பக்கம் எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே. இப்போ இதெல்லாம் வந்து குற்றம் யார் மேல சாட்டப்பட்டிருக்கோ அவங்க தாங்கள் குற்றவாளிகளை நிரபராதின்னு சொல்றதுக்கு இந்த மாதிரி பொது வழிக்கு போவாங்க. யாரு எந்த பொது வழிக்கு போனாலும் கடைசியில சரியான விசாரணை மூலம் தான் உண்மைகள் வந்து தெரிய வரும். இதுதான் அடிப்படை, கிரைம் இன்வெஸ்டிகேஷனுடைய அடிப்படையே இதுதான். அப்ப இவங்க என்ன வேணாலும் பேசட்டும், ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன வேணாலும் பேசட்டும், நீங்களும் நானும் என்ன வேணாலும் பேசட்டும், கடைசியில் விசாரணை நடக்கும் போதே எல்லா உண்மைகளும் வெளியில வரும். இன்னைக்கு பாருங்க, ஒரு மனு யாரோ ஒருத்தர் போட்டிருக்காரு, ஒரு தகப்பனாரு. ஆனா தகப்பனார் வந்து தாயாரை வந்து நிர்கதியில விட்டுட்டு ஓடினவர்.
அப்ப இவருக்கு மனு போடுறதுக்கான அருகதையே கிடையாது.
ம்.
நான் கணவனை இழந்த பெண்ணு சொல்லி தான் கவர்மெண்ட்லேயே எனக்கு வந்து நான் உதவித்தொகை வாங்கிக்கிட்டு இருக்கேன். This is on ரெக்கார்ட் அந்த பொண்ணு போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து அதை பத்தி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டு இதை பத்தி நாங்க விசாரிப்போம் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் சிபிஐ விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தேவைப்பட்டால் சிபிஐ விசாரணை நடக்கும்? என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, விசாரிப்போம், தவறு நடந்திருப்பது தெரிந்தால் அதற்கு சிபிஐ விசாரணை செய்வோம் அப்படின்னு தான் சொல்லணும். தேவைப்பட்டால் சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது என்னால புரிஞ்சிக்க முடியல.
ம். ம்.
அடிப்படையா என்னன்னா, தமிழக காவல்துறை வந்து விசாரணையை துவங்கியிருக்காங்க. இந்த விசாரணை தப்பா நடந்துச்சுன்னு இது வரைக்கும் ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? ஒரு ஆதாரம் இது வரைக்கும் இருக்கா? இன்னும் தான் விசாரணை வந்து இப்பதானே பூர்வாங்க விசாரணையே ஆரம்பிச்சிருக்கு. அந்த இதை வந்து வேனை வந்து இது பண்ணணும், கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி இப்பதானே ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்ப இது எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்துற மாதிரிலாம் ஆகுது. டக்குன்னு சிபிஐ விசாரணை அந்த கேரவானை வந்து நிப்பாட்டினா பல விஷயங்கள் வெளியில வரும், நிச்சயமா வரும்.
ம்.
அப்புறம் நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்லியிருக்காரு, அந்த கேரவான்ல வந்து 20க்கு மேல கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தன, ட்ரோன்ஸ் வந்து 20க்கு மேல ட்ரோன்ஸ்கள் பறந்து, எதுக்கு ட்ரோன் பறக்கணும், எதுக்கு அத்தனை கேமரா வேணும்?
ஆமா.
அப்ப அவர் சொல்றாரு, ஜனநாயகன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கான இது ஷூட்டிங் மாதிரி இவங்க நடத்தியிருக்காங்கன்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டுறாரு. இப்ப வேனையே கூட்டு போயிட்டீங்கன்னா அந்த வேனை கைப்பற்றுறதுக்கான அதிகாரம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இல்லாம போயிருச்சுன்னா, அப்புறம் அந்த வேன்ல எல்லா அடையாளத்தையும் அழிச்சதுக்கு அப்புறம் வேனை கூட்டு போனா என்ன நடக்கும்? அப்ப இந்த மாதிரி வினாக்கள் எழும். இதுல எதுல தவறு? நிச்சயமா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல எதை நான் தவறுன்னு சொல்லி நினைக்கிறேன்னா, உடனடியா சிபிஐக்கு மாத்துது. அவங்க என்ன சொல்லியிருக்கணும், இவர் ஜட்ஜி, உயர்நீதிமன்ற ஜட்ஜி சொன்ன எல்லாத்தையும் நாங்கள் ரத்து பண்றோம், ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து விசாரணை நடத்தட்டும், விசாரணை இப்ப நடத்துற போக்கை நீங்க பாருங்க, தவறு நடக்கிறதா தெரிஞ்சதுன்னா எங்கிட்ட வாங்க, நாங்க அதை விசாரிச்சுட்டு நாங்களும் if you are also convince, இல்லை இந்த விசாரணை சரியான பாதையில போகல அப்படின்னு நினைச்சா அந்நேரம் சிபிஐ கிட்ட போகலாம். இதுதான் சாதாரணமான நடைமுறை. எதுக்கு எடுத்தாலும் சிபிஐ சிபிஐங்கிறது again and again we are going to the same question.
ம்.
இந்த நாட்டில் ஃபெடரலிசம் இருக்கா இருக்கா இல்லையா? கூட்டாட்சி தத்துவம்னு ஒன்று இருக்கா இல்லையா? சிபிஐல வந்து லஞ்சம் வாங்கினாங்கன்னு அரஸ்ட் ஆகலையா? ஸ்டேட் கவர்மெண்ட்ல லஞ்சம் வாங்கினாங்கன்னு அரெஸ்ட் ஆகலையா? அதனால எல்லா இடங்கள்லையும் தவறு இருக்கு, எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் இருக்கு. அப்ப அந்த நேர்மையை நம்பி இந்த அரசுடைய காவல்துறையிட்ட வந்து இதை விட்டுருக்கணும். நேர்மையற்று நடந்தார்கள் என்று ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அந்நேரம் சிபிஐக்கு மாத்தலாம். அதை பத்தி யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த வருத்தமும் இருக்க முடியாது. ஆனா இன்னைக்கு உடனடியா சிபிஐக்கு மாத்துனதுங்கிறது வந்து எனக்கு நெருடல் இருக்கு.
ம். இப்ப அந்த 2 பேரை தாவேக்கானர் பாதிக்கப்பட்டோரையே சிபிஐக்கு வேணும்னு கேட்க வைத்ததா உண்மைக்கு மாறா அவங்க பண்ணியிருக்காங்கன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. நாங்க தொடுக்கவே இல்லை, எங்க பேரை சொல்லி கையெழுத்து வாங்கிட்டாங்கிறாங்க, ஏதோ ஆதார் அட்டை ஜெராக்ஸை வச்சு வாங்கிட்டாங்கிறாங்க, வேலை வாங்கி தரோம்னு சொல்லி எங்களெல்லாம் ரொம்ப சாமியான மக்களாக இருக்கிறாங்க, அவங்க பேரை சொல்லி இவங்க வாங்கியிருக்காங்கிறாங்க. இது நிரூபிக்கப்பட்டால் அது என்ன மாதிரியான வழக்கா நிற்கும்? இப்படி வந்து இவங்களை ஒரு அரசியல் கட்சியினர் வந்து இப்படி ஒரு 2 பேரை வச்சுக்கிட்டு அவங்க பேர்ல பண்ணா அது என்ன மாதிரி கேஸ் ஆகும்?
அது ஒரு தனிப்பட்ட கிரைம் ஆகும்.
ம்.
இது இந்த சிபிஐக்கு மாற்றணுங்கிறது வந்து அவங்க 2 பேரும் தான் போடணும் இல்லை, பிஐஎல் கூட போடலாம், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கூட போடலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் இருக்கிறது. ஒரு போஸ்ட் கார்டில் வந்ததை கூட பிஐஎல் எடுத்துக்கிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்தது கூட பகவதி வந்து முதல்ல அதை ஆரம்பிச்சு வச்சார். ஜஸ்டிஸ் பகவதி போஸ்ட் கார்டில் ஒருத்தர் அனுப்புனார் என்விரான்மெண்டல் இஷ்யூ ஒன்றை பற்றி, அதை பிஐஎல் எடுத்துக்கிட்டு அவர் வழக்கை எடுத்துக்கிட்டார்.
ம்.
அது ரொம்ப சிறந்த ஒரு பண்பு. அப்போ இது அவங்க 2 பேரும் மட்டும் வழக்கு போடல, பிஜேபியை சேர்ந்த ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு.
ம். ம்.
அப்போ வழக்குங்களுடைய தன்மை வந்து இந்த 2 பேர் போலி வழக்கு போட்டதுனால வழக்குடைய தன்மை வந்து டைல்யூட் ஆகலை.
ம்.
அந்த 2 பேருடைய கிரிமினல் இன்டென்ஷன் வந்து உருவாகுதுன்னா யார் அவங்கள போட வச்சாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அடுத்த கேள்வி ஒரு, இப்போ தவெக தான் போட வச்சாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
ம்.
தவெக தான் போட வச்சாங்கன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா, நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமா கேள்வி வரும். அப்ப ஏன் தவெக போட்டாங்க, எதுக்காக அவங்க பேரை சொல்லி பொய் வழக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க, அப்ப இவங்களுக்கு மறைக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா, இந்த கேள்விகள் எல்லாம் நேரம் வரும்.
ம்.
ஆனா அது தனிப்பட்ட ஒரு வழக்காக விசாரிக்கப்படும்.
ம். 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 அப்ப அந்த 2 பேர் வந்து உறுதியா இருந்து எங்களை ஏமாத்தி இவங்க வழக்கு போட வச்சாங்கன்னு சொன்னாங்கன்னா விஜய் கட்சியினர் வந்து மாட்டுவாங்க, சிக்குவாங்க. அந்த வீடியோ ஆதாரம்லாம் உண்மைன்னு உறுதியாயிருச்சுன்னா மாட்டுவாங்க.
ஆமாம்,
ம். சுப்ரீம் கோர்ட் சொல்லணும் அதை.
மாட்டுவாங்க, நிச்சயமா மாட்டுவாங்க.
ஆனா சுப்ரீம் கோர்ட் அது
ஆமாம், ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல தானே இருக்கு வழக்கு.
ஆமா ஆமா. ம். ம். அப்ப கேரவனை வந்து பறிமுதல் செஞ்சு ஆ.
இப்போ நீதிமன்றத்துல தமிழக அரசு நீதிமன்றத்துல நிச்சயமா கேட்கலாம்.
ஆ.
தமிழக அரசு வந்து கேட்கலாம், நீங்க அதை சிபிஐக்கு மாத்துறீங்க எல்லாம் சரி, ஆனா சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்த 2 பேர் வந்து நாங்கள் அந்த கோரிக்கை விடுக்கல, ஏமாத்தி எங்ககிட்ட கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்களே, அதுல வந்து ஒரு அரசியல் கட்சி பேரை சொல்லியிருக்காங்களே, அப்ப அதையும் விசாரிச்சா தானே இது சிபிஐக்கு மாற்றக்கூடிய தேவை இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க
ம். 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 ம்.
கேட்டிருக்கணும்.
தமிழ்நாடு அரசு தலையிட்டு அதை கேட்கலாம்.
ஆனா டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி, ஆமா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்ன மாதிரி இந்த அரசு வந்து அரசு வழக்கறிஞர்கள் எதுல தீவிரம் காட்டணுமோ அதுல அந்த அளவுக்கு அதிக தீவிரம் காட்டவில்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும்.
ம்.
I agree with doctor Radhakrishnan.
ம். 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 ஆமா, ஆர்கே சாரும் இதை பதிவு செஞ்சாரு. அந்த மாதிரி விஷயங்களை ஸ்ட்ராங்காக கொண்டு போயிருக்கணும்னு. ஆனால் அந்த மாதிரி போகும்போது இந்த வீடியோக்கள் இந்த ஆதாரங்கள் வந்து விஜய் கட்சிக்கு எதிராக போய் முடியும். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு இப்படி அந்த டைரக்ஷனில் போகுமாங்கிறது தெரியல, எப்படி கொண்டு போக போறாங்கன்னு தெரியல அந்த இதை. ஆனால் கணக்கில் எடுத்துக்கிறேன்னு இருக்காங்க.
தெரியாது இதையும். ஆனா தமிழக அரசு கேட்கணும். ஆமா, எடுத்துக்கிறேன் இருக்காங்க.
ஆ ஆ ஆ.
ஆனா தமிழக அரசு விரைந்து இதை விசாரிக்கணும். ஏன்னா இதுல இத்தனை இத்தனை வித கோளாறுகள் இருக்க முடியும், இதுல வந்து ஒரு அரசியல் சதி இருக்கு அவங்க 2 பேரையும் கொண்டு வந்ததுல.
ம். ம்.
அந்த அரசியல் சதியின் அடிப்படையில தான் இந்த சிபிஐக்கு போகணும்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுடைய விசாரணையில் எந்த விதமான கோளாறும் இருக்காது, எங்களுடைய நேர்மையான விசாரணைக்கு அச்சப்பட்டு கொண்டு இவர்கள் சிபிஐ கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து தன்னுடைய ஆர்குமெண்ட்டை வைக்கணும்.
ம்.
அங்க அதுதான் சரியான ஆர்குமெண்ட், நேர்மையான ஆர்குமெண்ட், அதை வைக்கணும்.
ம். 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 எங்க எஸ்ஐடியில என்ன குற்றம் கண்டீர்னு கேட்கணும் இவங்க. இது என்ன தப்பு நாங்க செஞ்சுட்டோம் இதுவரையும் செஞ்சதுல, நீங்க இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் தேடுறீங்கன்னு.
ஆமா,
இப்ப இந்த தனிநபர் ஆணையம் தனியா செயல்படுமா இல்ல அதுவும் நிறுத்திடுவாங்களா?
அதை நிறுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். That is independent of this investigation.
ம் ம்
அதாவது போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுங்கிறத போலீஸு ஸ்டேட் போலீஸ்லேருந்து சென்ட்ரல் போலீஸுக்கு மாற்றிருக்காங்க, அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க.
ம்
மற்றபடி தனிநபர் ஆணையத்தை வந்து அவங்க இப்போ உங்களுக்கு நினைவு இருக்குன்னா, ராஜீவ்காந்தி அசாசினேஷன் பற்றி ஆணையமும் இருந்தது, அதே சமயம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் இருந்தது.
ம் ம்
They were doing it concurrently பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால இதை நிப்பாட்ட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம். இப்ப இந்த விஷயத்த பாரதிய ஜனதாவினரும் விஜய் கட்சியினரும் கொண்டாடுறாங்க. மிகச் சரியான தீர்ப்பு, திமுகவுக்கு இது பின்னடைவு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. திமுகவினர் இதுல ஹோல்ஸ் இருக்கு, இதை இப்படி கொண்டு போயிருக்கணும், இதுல என்னங்கிற மாதிரி அவங்க விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இந்த தீர்ப்புக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா ஒரு அரசியல் கட்சி கொண்டாடுது, பாரதிய ஜனதாவும் விஜய் கட்சி இதை கொண்டாடுறாங்க, ஈவன் அதிமுக உட்பட இதை கொண்டாடுறாங்களே, இதை எப்படி பாக்குறது நம்ம?
இல்லை, தீர்ப்புக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு நான் நினைக்கல, தீர்ப்பை அரசியலாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
அந்த தீர்ப்பை வந்து இவங்க ரெண்டு பேரும் அரசியலாக்குறாங்க.
ம் ம்
எங்களுக்கு கிடைத்த வெற்றி 3 பேரும், பிஜேபி, ஏடிஎம்கே, டிவிகே 3 பேருமே எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு கொண்டாடுறாங்க.
ம் ம் ம்.
ஆனால் இது ஒரு இடைக்கால இதுதான் ஆர்டர் தான் சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க.
உத்தரவு. ஆமா.
அது எனக்கு விளங்க மாட்டேங்குது. அதாவது இடைக்கால உத்தரவா இருந்ததுன்னா நீங்க எதுக்கு சிபிஐக்கு ஏற்கனவே கேஸை மாத்துறீங்க?
ம்
அதுதான் முழுமை பெற்ற ஒரு செயலா ஆயிருதே. அதனால எனக்கு விளங்கலை.
ம் ம் ம்
எல்லாமே பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு மாதிரி ஆயிடக்கூடாது. கையெழுத்து போடாத நீதிபதிகள் கையெழுத்து போடாத தீர்ப்பெல்லாம் வந்துச்சு, அது மாதிரி ஆயிடக்கூடாது.
ம்
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம். ஆனால் இப்ப இன்னொரு அரசு பொலிட்டிக்கலா, இது லீகலான விஷயங்களை சொல்லிட்டீங்க. இப்ப நான் பொலிட்டிக்கலாவே கேட்கிறேன். ஒரு திமுகவுக்கு எதிரான ஒரு அலைன்ஸா பாஜக, அதிமுக, விஜய்ங்கிற ஒரு அலைன்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? அந்த தீர்ப்புக்கு அப்பாற்பட்டு கேட்கிறேன்.
அந்த அலைன்ஸ் வரணும்னு சொல்லி பிஜேபி ரொம்ப ட்ரை பண்றாங்க. ஆனால் அந்த அலைன்ஸ் வந்ததுன்னா இவருடைய ஸ்டாண்டிங் என்னவாகும்?
ம் ம் ம்.
விஜய் வந்து அப்போ என்னைய சிஎம்ஆ டிக்ளேர் பண்ணுங்கன்னு கேட்பாரா? அப்படி கேட்டால் அதுக்கு பழனிசாமி பொறுத்து. ஆனால் இன்னைக்கு விஜய் ஒரு வீக் பொசிஷன்ல இருக்கார். அதனால வந்து அவரை வற்புறுத்தி சம்மதிக்க வைக்கலாம்.
ஆமா ஆமா.
அப்புறம் விஜய் வந்து தன்னுடைய ஸ்டாண்டை வந்து மாற்றிக்கலாம்.
ம்
இன்னைக்கு என்ன சொல்லலாம், தமிழ்நாட்டில் எனக்கு எதிராக வந்து என்னென்னமோ தப்பு தப்பாக என் மேலே கொலை கேஸ் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ இது மாதிரி எனக்கே நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ பேருக்கு இது மாதிரி நடக்க முடியும்.
ம்
அதனால என்னுடைய ஆசை, நான் சிஎம் ஆகணுங்கிற ஆசையை விட தமிழ் மக்களுடைய நலன் தான் முக்கியம் என்று நினைத்து நான் இப்போ இந்த அப்படின்னு சொல்லி ஒரு கதையை விட்டுட்டு வந்துடலாம்.
ம். <laughs>
இன்னும் அந்த காலத்துல இது
சார், விஜய்க்கு ஸ்கிரிப்ட் கொடுத்துறாதீங்க. அதெல்லாம் கவனிப்பாங்க விஜய். அது உங்க பேட்டியெல்லாம் முக்கியமான ஆட்கள் பார்ப்பாங்க, முக்கியமான ஆட்கள் பார்ப்பாங்க. டிஎம்கேயும் பார்ப்பாங்க, பிஜேபியும் பார்ப்பாங்க.
இல்ல, அது மாதிரி பேசலாம்.
பார்த்துட்டு இந்த பாயிண்ட் நல்லா இருக்கே, வேற வழி இல்லைன்னு பாலச்சந்திரன் சாரே சொல்லிட்டாருன்னு எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல, அந்த காலத்துல வேடிக்கையா சொல்லுவாங்க. இதுல வந்து பொதுக்கூட்டத்துல வந்து பேசுவாங்களாம், எதிர்க்கட்சி தலைவரை செருப்பால் அடித்து விடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான், அந்த கௌரவத்திற்காகத்தான் அவரை விளக்குமாற்றால் அடித்தேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
ஆ. ம். ம்.
ஒரு விளையாட்டா.
ம். ம்.
அது மாதிரி இன்னைக்கு வந்து தன்னுடைய ஸ்டாண்டை மாத்திக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. ஆனால் அப்படி ஸ்டாண்டை மாத்தினாலும் பிஜேபி கூட இருக்கிறத எப்படி நியாயப்படுத்துவாரு?
ம். ம்.
அப்ப அடுத்து என்ன சொல்லுவாரு?
ம்.
நம்முடைய முதல் எதிரி முக்கிய எதிரி, அதுதான் இப்பொழுது முன்னால் நிற்கும் கேள்வி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கதை சொல்லலாம்.
ம். ம். ம்.
பிரச்சனை என்னன்னா,
ஆ, ஆ.
குருட்டுத்தனமாக திரைப்பட நடிகர்கள் பின்னால் போகின்ற ஒரு கூட்டம் இருக்கிறது தமிழ்நாட்டில் என்பது நமக்கு மிக மிக துரதிருஷ்டவசமானது. ஆனா இருக்கு, இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, இருக்கு.
ம். ம். ம்.
அண்ணா அவசரப்பட்டு ஒரு திரைப்பட நடிகரை கொண்டு வந்தவருடைய பலாபலன் இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் நான்.
ம். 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 அங்க மதவெறி, வடக்க மதவெறி இருக்கு, தமிழ்நாட்டுல அப்படி இல்லைன்னு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். பட் அதை விட மோசமா இங்க ரசிக வெறியும் ஒரு போதையா தான் இருக்கு. அதுவும் சமுதாயத்தை பின்னுக்கு தான் இழுக்குது.
அதுல திமுகல வந்து ரெக்டிஃபிகேஷன் மெஷர் ஸ்டாலின் எடுத்துட்டாரு.
ம். ம்.
நல்லவங்க கெட்டவங்கன்னு பிரச்சனை இல்லை, திரைப்பட நடிகர்களுக்கு முக்கியத்துவம் வேண்டாம் திமுகல. அது டி ராஜேந்திரா இருக்கட்டும், குஷ்புவா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு முக்கியத்துவம் வேண்டாம்னு தெளிவான முடிவு எடுத்துட்டார்.
ம்.
அது ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு முடிவு.
ம்.
ஆனால் தமிழ்நாடு அந்த முடிவை எடுக்க வேண்டும், அது தேவை, நிச்சயமாக தேவை.
மக்கள் எடுக்கணுங்கிறீங்க.
என் புருஷன் அவன் நான் எனக்கு விஜய் படத்தை நான் இத்தனை நாள் பார்க்குறேன், என் புருஷனோட விஜய் தான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னா எவ்வளவு கேவலமான சொல்றாங்களே, அதையும் டிவியில போட்டு காமிக்கிறாங்களே.
ம்.
டிஆர்பிக்காக எதை வேணாலும் போடலாமா? சரி போடுங்க, அதை போட்டுட்டு இது நம்முடைய தமிழ்நாட்டு மரபுக்கே மாறானதா இருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தையா சொல்ல வேண்டாமா? எந்த நெறியாளரும் இல்லை, நெறி இல்லாதவர்களும் சொல்லலை. அப்படி ஒரு நிலைமை தான் எனக்கு ஆயிடுச்சு.
ம். ம்.
நான் வந்து யார் என்கிட்ட கேட்டாலும் நான் திரும்ப திரும்ப இளைஞர்கள் வந்து என்கிட்ட சில இளைஞர்கள் வந்து கேள்வி, சார் என்ன சார் நாங்கள் விஜய்க்கு அரசியல் கட்சி சேரக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
உண்மையில் ஒரு
நான் சொல்லி no no no, it's your right, அது உங்களுடைய உரிமை, தாராளமாக நீங்கள் அவருடைய அரசியல் கட்சியில் சேரலாம். ஆனா உங்களுடைய உரிமை எதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும்? உங்களுடைய நல்வாழ்வுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும். அதனால் நீங்க வந்து மற்றவங்கள்லாம் கேட்கறதோட உங்களுக்கு உரிமை அதிகமா இருக்கு. உங்களுடைய தலைவர்கிட்ட கேள்வி கேளுங்க. உங்களுக்கு பின்னாடி வர்றது நாங்க முடிவெடுக்கிறோமே, எங்களுக்கு இந்த ஜனநாயக உரிமைகள் எதை நீங்க கொடுக்க போறீங்க? எங்களுடைய வேலை வாய்ப்புகள் எந்த அளவில் நீங்க கூட்ட போறீங்க? இந்த நாட்டை லஞ்சம் இருக்கு லஞ்சம் இருக்குன்னு சொல்லி எந்த வழியில அந்த லஞ்சத்தை கட்டுப்படுத்த போறீங்க? வழிமுறைகளை சொல்லுங்க, நாங்க உங்க பின்னாடி வர்றதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு நீங்க கேள்வி கேளுங்க. குருட்டுத்தனமா உங்க பின்னாடி வரும்னு சொல்லாதீங்க. அப்படி குருட்டுத்தனமா போனீங்கன்னா விஜய் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் வந்து என்ன சாதிச்சிட முடியும்? எதுவுமே சாதிக்க மாட்டாரு. நீங்கள்லாம் கூட இருந்து அவருக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் மாதிரி இருக்கணும். இதைத்தான் நான் சொல்றேன், இன்னைக்கும் இளைஞர்களுக்கு சொல்றேன். விஜய் பின்னாடி போறது, அவருடைய அரசியல் கட்சியை அமைச்சாருன்னா அரசியல் கட்சி உறுப்பினர்கள் ஆகிறதுல அவருடைய உரிமை, அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ம்.
ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்க வேண்டும். நாம் பதுமைகளின் பின்னால் போய்விடக்கூடாது, உண்மையின் பின்னால், நிழல்களின் பின்னால் போய்விடக்கூடாது. நிழல்கள் உண்மையாக இருக்க வேண்டும். எம்ஜிஆர்ட்ட வந்து தமிழ்நாட்டுக்கு இருந்த சாபக்கேடு எம்ஜிஆர் என்ற கொடைவள்ளல், எம்ஜிஆர் என்ற மனித நேயர், அவருக்கு வந்து அரசியல் தெரியாது. அந்த அரசியல் தெரியாத ஒருத்தர், அரசியல் புரியாத ஒருத்தர் 9 வருஷம் ஆள்றதுக்கு மக்கள் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்நேரம் என்னென்ன கலைவரம்லாம் நடந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு முதலமைச்சர், தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து சொல்றாரு, நம்முடைய ரத்தத்தின் ரத்தங்கள் அத்தனை பேரும் சொந்த பாதுகாப்புக்கு கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். இதை விட ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்க முடியுமா?
ம்.
அப்போ அன்னைக்கு ஆனா எம்ஜிஆரை பத்தி சொல்றது போது என்ன சொல்லணும்? அவருடைய மனித நேயம் சந்தேகிக்க முடியாதது, அவருடைய கொடைவள்ளல் தன்மை சந்தேகிக்க முடியாது. இந்த விஜய்கிட்ட என்ன கொடைவள்ளல் தன்மை இருந்தது? இவருக்கு என்ன மனித நேயம் இருந்தது? இவர் பேசிக்கிட்டு இருக்கும் போது தானே மக்கள் மயக்கம் போடுறதும் கூட்டத்தை ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துட்டு போறதும் நடக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதை பார்த்த உடனே இவர் பேசி நிப்பாட்டி இருக்கணும். முதல்ல அவங்களுக்கு சரி பண்ணுங்கப்பா, அது வரைக்கும் நான் பேச மாட்டேன், ஒதுங்கி நில்லுங்க சொல்லியிருந்தா ஒதுங்கி நின்றுப்பாங்க. அந்த அளவுக்கு கரிஸ்மா இருக்குல்ல, அந்த கரிஸ்மா எதுக்கு பயன்படுத்துனீங்க? ஜனநாயகர்களாக இருக்க வேண்டும், பிணநாயகர்களாக இல்லை.
கண்டிப்பா.
இந்த இதுல நியூட்ரலா இருக்கிற ஒவ்வொருத்தரும் மனசு கொதிப்பாங்க, அரசியல் எந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு.
ஆ.
இது மாதிரி இத்தனை மதுரை, திருச்சி எல்லா இடத்துலையும் சாவுகள் நிகழத்தான் செய்தன. 2, 3, 5 சாவுகள் நிகழத்தான் செய்தன. எல்லா இடத்துலையும் ரசிகர்கள் வந்து வரம்பு மீறி நடக்கத்தான் செய்தார்கள். டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறது, வயர் மேல ஏறுறது, இந்த சின்ன கடை வச்சிருப்பார் வாழ்வாதாரத்துக்காக, சாப்பாட்டு கடை, அதை போய் சூறையாடுறது, இதெல்லாம் நடக்கலையா?
ஆமா.
ஒருத்தரையாவது கண்டிச்சீங்களா நீங்க விஜய்? அப்போ உங்களுக்கு என்ன பொறுப்பு இருந்தது? You wanted to encourage it. என் பின்னால் எப்படிப்பட்ட கூட்டம் இருக்குன்னு தெரியுமா? மற்றவங்களை பயமுறுத்த நினைச்சீங்க.
ஆமா, ஆமா.
நீங்க மற்றவங்களை பயமுறுத்தல, தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை பயமுறுத்துனீங்க. உங்களை மாதிரி ஈவு இரக்கம் இல்லாம, மக்களை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாம, தான் எப்படியாவது மேல வந்துடணும், இதுலயும் வந்து ஒரு ஷூட்டிங் நடத்தணும்னு ஆசைப்பட்டீங்களா? தெரியாது எனக்கு. அப்படிதான் நக்கீரன் கோபால் சொல்றாரு. அப்போ உங்களுக்கு மக்கள் மேல என்ன அக்கறை இருந்தது?
ஆமா, ஆமா.
இப்படிப்பட்ட ஒரு மனிதர் தன்னை மாற்றிக்கொண்டால் ஒழிய இவர் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இதுதான் உண்மை.
ம், ம். இப்ப அந்த கேரவனை பறிமுதல் செஞ்சு அவர் நீங்க சொல்ற மாதிரி நக்கீரன் கோபால் 63 கேமரா இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க, உள்ள இருந்து எடுக்கிற மாதிரிலாம் வச்சிருக்காங்கன்னு அவர் அவ்வளவு தெளிவா சொல்றாரு. அவர் சொன்னதை வச்சு ஒரு 20-30 வீடியோக்கள் வெளியே வந்துருச்சு. இப்ப ஷூட்டிங் தான் நடத்துனாங்கன்னு கிட்டத்தட்ட 90 விழுக்காடு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப உச்சநீதிமன்றத்துல இது ஒரு இதாகாதா சார்? இந்த பாயிண்ட் எல்லாம் போய் சேராதா? அந்த கேரவனை பறிமுதல் செய்யுங்கிற அந்த கோரிக்கையை உச்சநீதிமன்றம் எடுக்க சொல்லுமா சொல்லாதா?
இல்ல, அது வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம்னு சொல்லுவாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரி, இல்லை இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேட் அப்படின்னு கேட்பாங்க.
ம். ஆ.
அதுலதான் என் கேள்வி, why not you allow Tamil Nadu police to investigate?
ம்.
நீங்க எதுக்கு உடனடியாக சிபிஐ கொடுக்குறீங்க?
ம்.
தமிழ்நாடு காவல்துறை இன்வெஸ்டிகேட் பண்ணட்டுமே, பண்றதுக்கு வாய்ப்பே கொடுக்காம இப்போ தூக்கிட்டு போயிட்டீங்க.
ம்.
ம், ம், ம்.
வழக்கம் இந்த மாதிரி கேஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா 10 நாளோ ஒரு மாசமோ பண்ணதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு திருப்தி இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட் அல்லது உயர்நீதிமன்றம் அவங்களும் சொல்லலாம், வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்கன்னு சொன்னால் இவங்க தமிழ்நாடு போலீஸ் வந்து தங்கள்கிட்ட உள்ள எல்லா ஆதாரங்களையும் சிபிஐ கொடுப்பாங்க. ஆனால் எல்லா ஆதாரங்களையும் சிபிஐ கொடுக்கும்போது ஆன் ரெக்கார்டு கொடுப்பாங்க, இந்தந்த ஆதாரங்கள் தான் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன சொல்லி. அப்போ சிபிஐ நினைச்சாலும் நினைக்கலனாலும் அந்த ஆதாரங்களை அழிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமை என்னன்னா சிபிஐ என்ன சொல்லுதோ அதுதான் கரெக்டாக ஆயிரும்.
ம், ம், ம். கண்டிப்பா. இதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. சட்ட சிக்கல்கள், மாநில சுயாட்சி பிரச்சனை இருக்கு. இதில் காட்டிய அவசரம், இவ்வளவு விரைவாக இது பண்ணியிருக்க வேண்டுமா? இதுக்கு இதை நம்ம எப்படி அணுகியிருக்கணும்? தமிழ்நாடு காவல்துறை, சென்ட்ரல் காவல்துறைங்கிற வேறுபாடா? நம்ம இதை எப்படி பார்க்கணும் போன்ற பல்வேறு விஷயங்களை அரசியல், சட்டம், சமூக உளவியல்னு பல்வேறு கோணங்களில் நுட்பமான பார்வையில் இந்த விஷயத்தை அணுகியிருக்கீங்க. பார்ப்போம். இது ஒரு இடைக்கால உத்தரவுன்னு இருக்காங்க. அடுத்த கட்டம் தமிழ்நாடு அரசு இல்லை வேறு சில விஷயங்கள் எப்படி பண்ண போகிறாங்க, அந்த போலியா சிபிஐ போட்டதுக்கு காரணமாக இருந்தவர்கள் யார், அது உறுதியானால் என்ன நடக்கும் போன்ற பல்வேறு செய்திகளை பேசியிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்டமாக அந்த விசாரணை எப்படி போகுதுங்க. நன்றி சார்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.